வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. தம்பி, இந்த தோல் மேல துண்டு போடத்தோம், இந்த செருப்பு போடத்தோம், இந்த சட்டை போடத்தோம், இந்த பேண்ட்டு போடத்தோம் சாதாரணமாக கிடைக்கல. இதுக்கும் ஒரு போராட்டம் நடந்துக்குதுன்னு வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதை தான் படமே சொல்லுது. இதை புரிஞ்சிக்காதவன் அவன் ஒரு முட்டாள். இதை புரிஞ்சிக்கணும். இதில் வந்து பெரியாரோ மண்ணாங்கட்டியோ இல்லை, பெரியார்லாம் வந்து ஒரு மயிரும் புடங்கலைங்க. எல்லாத்துக்கும் போராடி தான் கட்சிக்குது. Brand Vetrimaaran is brand. வெற்றிமாறன்னா brand. அவர் படத்துக்கு வந்து நீங்கள் வந்து புழு சட்டை மண்ணாங்கட்டி இவனுங்க கிட்டலாம் கேட்டுலாம் வரக்கூடாது. வெற்றிமாறன் is brand. அவர் படத்துக்கு வந்து படம் நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு கேட்டுலாம் வரக்கூடாது. வெற்றிமாறன் மாரி ஒரு ஆள் தமிழ் சினிமாவில் கிடச்சா நம்மளுக்கு பொக்கிஷம். ராஜமௌலி வந்து தெலுங்கு, கேஜிஎஃப் வந்து இவனுக்கு யார் கர்நாடகா. அது மாதிரி வெற்றிமாறன் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பிராண்டு. அவர் படம் மாரி ஒரு பெஸ்ட்டு படம் உலகத்தில் எவனாலே கொடுக்க முடியாது. கமல்ஹாசன் சொல்லுவாங்க, கமல்ஹாசன் வந்து தமிழ் சினிமான்னு சொல்லுவாங்க. இந்த நவீன சினிமாவுக்கு வெற்றிமாறன் பிராண்டு. கூட இளையராஜா சார் சேர்ந்துருக்காரு, சார் சேர்ந்துருக்காரு. அவர் சேரும்போது is a பிராண்டே வந்து சூப்பராக இருக்கும் சார். நீங்கள் வந்து பாருங்க, உள்ள படத்தை வந்து பாருங்க சார், பெஸ்ட்டு சார். நான் வந்து மூணாவது முறை போகிறேன். நான் வந்து பார்த்தது இல்லாமல் என் ஃப்ரெண்டை வந்து மூணாவது முறை கூட்டின்னு போகிறேன். அதாவது வந்து நல்லா இருக்குது வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்த காசில் மூணாவது முறை கூட்டின்னு போகிறேன். இப்போ பாலிடிக்ஸ் என்னப்பா காட்டுறதுக்கு இது? அவர் என்ன சொல்லியிருக்காரு? பிறப்பால் உனக்கு வந்து எல்லாமே கிடைக்குது. நீ பிறந்தத உங்கள் அப்பா வந்து ராஜா, நீ சின்ன ராஜா, அதுமாரி இருக்கும்போது அப்போ உனக்கு வந்து எல்லாமே கிடைக்குது. நான் வந்து யாரோ ஒருத்தன் சின்ன நிற்கிறேன், ரோட்டில் இருக்கிறேன், அப்போ எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. இப்போ நீ நானும் வந்து ரோட்டில் நிற்கிறேன்பா, ஆனால் வந்து அவன் புள்ள ரோட்டில் நிற்குதா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ரோட்டில் நிற்குதா அவன் புள்ள? அவன் புள்ள ரோட்டில் நிற்காது. அவன் புள்ள பண்ணுறதுலேருந்தே பெரிய ஆள். அதான் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது தம்பி நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது பிறப்பால் உனக்கு வந்து துண்டு கிடைக்குது, நீ துண்டு மேலே போடலாம், செருப்பு கிடைக்குது, செருப்பு மேலே போடலாம், எல்லாமே உனக்கு கிடைக்குது. ஆனால் எனக்கு கிடைக்கல. அதை வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கேன்னு தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை புரிஞ்சிக்காத ஒருத்தன் எதிர்ப்பு தெரிவிச்சானா அவன் சுத்தமான மூளை இல்லாத டேஷ். அதை மட்டும் நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் மேலே துண்டு போடலாம், நான் செருப்பு போடலாம், நான் பேண்ட்டு போடலாம், நான் சட்டை போடலாம்னு சொல்லிட்டு ஒருத்தன் உக்காந்துருப்பான். ஆனால் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டன்றத வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சாதாரணமாக கிடைக்கல, போராடி தான் கிடைக்குதுன்னு வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. தம்பி, இந்த தோல் மேலே துண்டு போடத்தோம், இந்த செருப்பு போடத்தோம், இந்த சட்டை போடத்தோம், இந்த பேண்ட்டு போடத்தோம் சாதாரணமாக கிடைக்கல. இதுக்கும் ஒரு போராட்டம் நடந்துக்குதுன்னு வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதை தான் படமே சொல்லுது. இதை புரிஞ்சிக்காதவன் அவன் ஒரு முட்டாள். இதை புரிஞ்சிக்கணும். இதில் வந்து பெரியாரோ மண்ணாங்கட்டியோ இல்லை, பெரியார்லாம் வந்து ஒரு மயிரும் புடங்கலைங்க. எல்லாத்துக்கும் போராடி தான் கட்சிக்குது.
அதுதான் வெற்றிமாறன் தெளிவாக சொல்லியிருக்காரு. வெற்றிமாறன் படம்னா பிராண்டுப்பா. நான்லாம் வெற்றிமாறன் படத்தை மூணாவது முறை பார்க்குறேன். நேற்று ரிலீஸ் ஆச்சா, இன்னைக்கு நான் மூணாவது முறை வந்து பார்க்குறேன். என்னால் முடிஞ்சது என் ஃப்ரெண்டுங்களுக்கும் நான் இட்டுன்னு போய் பார்க்குறேன். என்னால் முடிஞ்சதுப்பா, என் காசு கொடுத்து என் ஃப்ரெண்டில் இட்டுன்னு போய் பார்க்குறேன். ஏன் பார்க்குறேன்னம்மா, வெற்றிமாறன் படம் சக்ஸஸ் ஆகணும். வெற்றிமாறன் மாரி நம்ம உலகத்தில் நம்ம தமிழ் சினிமா வெற்றிமாறன், மிஷ்கின்னு, பாலா சாரு இவங்கெல்லாம் வந்து பெரிய ஆள் ஆகணும்.